ஜோகூர் சிகாமட்டில் இன்று காலையில் மீண்டும் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 3.2 ஆக பதிவு செய்யப்பட்டுள்ளது. காலை 8:59 மணியளவில் ஏற்பட்ட இந்த மிதமான நிலநடுக்கம் சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக மலேசிய வானிலை ஆய்வுத்துறையான மெட் மலேசியா தெரிவித்துள்ளது. சிகாமட்டில் ஏற்பட்ட இந்த மிதமான நிலநடுக்கம் ஜோகூர் மாநிலம் மட்டுமின்றி பகாங்கிலும் உணரப்பட்டதாக அது தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சிகாமாட் பகுதி தற்போது அணுக்கமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக மெட் மலேசியா தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிகாமாட்டிலும் யோங் பெங்கிலும் ஏற்பட்ட லேசான நிலநடுக்கத்திற்கு பிறகு இன்று மூன்றாவது முறையாக நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அது குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 6:13 மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.1 என பதிவானதாக மெட் மலேசியா தெரிவித்தது. சிகாமட்டிற்கு 5 கிலோமீட்டர் மேற்கே 10 கிலோமீட்டர் ஆழத்தில் அந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது. நிலநடுக்கத்தின் அதிர்வு ஜோகூர், Negeri Sembilan, Malacca, Pahang ஆகிய மாநிலங்களின் சில பகுதிகளில் உணரப்பட்டது. காலை 9 மணிக்கு இரண்டாவது முறையாக ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 2.8 பதிவு செய்யப்பட்டது. இம்முறை ஏற்பட்ட நிலநடுக்கம் பத்து பஹாட்டில் யோங்பெங்கிற்கு வடகிழக்கே 28 கிலோமீட்டர் தொலைவில் அது மையம் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் ஆக கடைசியாக ஜோகூர் மாநிலத்தின் மூன்றாவது முறையாக ஏற்பட்டுள்ள இந்த நிலநடுக்கத்தால் மக்கள் அச்சம் கொள்ள தொடங்கியிருப்பதாக தகவல் வந்த வண்ணம் உள்ளது. இருப்பினும் நடப்பு சூழல் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக மெட் மலேசியா இன்று வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில் தெரிவித்தது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.